ஒரு கடாயில் 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, 2 டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, ஒரு ஜாதிபத்திரி, அதுக்கப்புறமா 5 வரமிளகா வந்துட்டு நான் காரத்துக்கு ஏற்ப போட்டிருக்கேன். இதையெல்லாம் சேர்த்து வந்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் போட்டுட்டு அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 5 முந்திரி பருப்பும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு பொடி பண்ணி வச்சுக்கணுங்க. பாருங்கள் இந்த மாதிரி. அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா 3/4 கிலோ அளவுக்கு வந்துட்டு மட்டன் எடுத்திருக்கேன். அதில் வந்து உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு இந்த பவுடரையும் போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தேவைக்கேற்ப உப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்தால் போதும். அதுக்கப்புறமா ஒரு கடாய் எடுத்துருக்கு. அதில் 2 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு பொரிஞ்சோடனே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பையும் போட்டுட்டு ஒரு 2 பெரிய வெங்காயத்தையும் நான் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணுங்க. ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதங்கின உடனே அது கூடவே வந்துட்டு தேங்காய் கீத்தும் அதுக்கப்புறமா 2-3 பச்சை மிளகா வந்துட்டு இந்த மாதிரி கீறி போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா வந்துட்டு ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஒரு பெரிய தக்காளியும் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு நல்லா வந்துட்டு தக்காளி உடஞ்சி வர்ற அளவுக்கு நல்லா வந்துட்டு வணக்க விட்டுக்கணும். தக்காளி வந்து வெந்து உடஞ்சி எண்ணெயெல்லாம் மேலே தெளிஞ்ச உடனே அந்த மட்டன் கிரேவியும் போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. அந்த கிரேவியெல்லாம் நல்லா சுண்டுறோன்னு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு குருமிளகு தூளும் கருவேப்பிலையும் போட்டு மறுபடியும் நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.